பெண்ணே நீ இந்த பூமிக்கு வந்தது எனக்காகவோ என்னவோ, அஞ்சி நடக்கும் நடையுடையவளே என்னை அஞ்சிடவே செய்துவிட்டாய். எள்ளி நகையாடும் முத்து போன்ற சிரிப்பில் உன் உள் என் உள்ளத்தையே கொள்ளை கொண்டாய். உனது முத்து போன்ற சிரிப்பில் என்னையே கவர்ந்து விட்டாய். உனது பூ போன்ற மெல்லிய பாதம் இந்த பூமியில் பட்டதனாலோ என்னவோ பூ மழையாக பொழிந்ததே. நீ எனக்கு கிடைத்த வரமோ அல்லது தவமோ தெரியவில்லை. ஆனால் நான் மகிழ்ந்திருக்கிறேன் உன்னை கண்டதினால். பூக்களை கண்டால் நம் மனம் எப்படி மகிழ்கிறதோ அதே போல உன்னை பார்த்த மறுகணமே என் மனம் மகிழ்ச்சியில் துள்ளி விளையாடுகிறதே. நீயோ பூவை போன்றவள். பூக்களின் அருகில் சென்றால் அந்த பூக்களின் தன்மையை இழந்துவிடும். அதுபோல உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் உன் அழகியே அழகையே நீ இழந்து விடுவாய். உன் மனதை கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கொள்வேன் என் கண்ணே.